அஞ்சில் ஆறுலேயோ நான் எஸ்பி கோயம்புத்தூராக இருந்தேன் அந்த காலத்தில். எனக்கும் உங்களுக்கும் எந்த வித அறிமுகமும் கிடையாது. அதில் நியூஸ் என்னை பார்த்துட்டு வீட்டில் சொன்னாங்க. அப்புறம் உங்கள் மாதிரி ஒரு ரிப்போர்ட் எடுத்து காட்டினாரு. அந்த ஆடியோ, அந்த அம்மா கொடுத்துருக்க ஆடியோ கிளிப்பிங்கை பார்த்தேன், ஆடியோ ரெக்கார்டிங். அந்த அம்மா அந்த காரியம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, காரியம்னா அதை பொறுத்த வரைக்கும் சூசைடுன்னு சொல்கிறாங்க, அந்த காரில் மருந்து குடிச்சிட்டு செத்து போச்சு பாப்பா அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்கல்ல. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, வினாடிகளுக்கு முன்னாடி இருக்கிறத அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து அந்த இதை கேட்ட பிறகு தான் சரி நல்லா இல்லை, அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆறுதலும் சொல்லணும், எப்படி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பண்ண. நான் என்னுடைய தனிப்பட்ட இதில் நான் உள்ள வரேன். இவங்க என்னை கூப்பிடலை, இவங்களுக்கும் எனக்கும் பழக்கம் கிடையாது. நானாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய இதில் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். விவசாய சங்க மீட்டிங் முடிஞ்சு முடிஞ்சிச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு இங்கே தான் வர்றேன். வந்திருக்க போகும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் மூவிங்காக இருந்தது. பாப்பா என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, மற்றதெல்லாம் நம்ம மெச்சூர்டு டாக் இருக்குது, ரொம்ப மெச்சூர்டாக பேசிச்சு பாவம். சின்ன வயசு இருபத்தேழு வயசு பிள்ளை அப்படி சாப்பிடுங்கும் போது என்னுடைய டியூட்டிக்காக தான் இங்கே வந்தேன், என்னுடைய கடமையில் நான் வந்தேன். வந்து பார்த்துட்டு இப்போ உங்களோட பேசினேன். இப்போது இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த அந்த அம்மா கடைசியில் அந்த இறப்பதற்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்கிறது இல்லையா, அது வந்து ஒரு மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். இது போக இவங்க ரொம்ப கொஞ்சம் வெல் இன்ஃபார்ம்டாக வேற இருக்காங்க. இவருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கவுன்சில் இருக்காங்க, கூடியே இருக்கிறாங்க. மிஸ்டர் கவுன்சில், யங் அட்வொகேட்டு, அவங்க வர்றாங்க. சார் கவுன்சில் வந்துக்கிட்டு இருக்காங்க, கவுன்சிலையும் கூட இருக்கிறாங்க. கவுன்சில்ட்டையும் நான் பேசினேன். மொத்தத்தில் எஃப்ஐஆர் படித்து காட்டினாங்க, அதையும் பார்த்தேன். அது சாதாரணமாக கொடுத்துருக்காங்க, suicide one seventy four unnatural death, இப்போ ஒன் நைன்டி ஃபோர்பாங்க புதுசு கோர்ட்டில், அதுதான் அவங்க போட்டிருக்காங்க.
One ninety four
ஆனால் அந்த பாப்பா இறந்ததுக்கு முன்னாடி கொடுத்தது மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்கான்ட்ரவர்டிபிள் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். அதை இவங்களோ அவங்களோ எவ்வளோ பெரிய கொம்பன் டிஃபென்ஸால கூட உடைக்க முடியாது. பெரிய டிஃபென்ஸ் லாயராக இருந்தால் கூட அதை உடைக்க முடியாது. Immediately before the act of suicide she has given. அது மனசுக்குள்ள ரெண்டா பிரிக்குது. மென்டல் டார்ச்சர் எவன் பண்ணா, பிசிக்கல் டார்ச்சர் யார் பண்ணாங்கன்னு ரெண்டா பிரித்து கொடுக்குது புள்ள. ஆனால் சொல்ல போகும்போது மற்றது வேற கண்டென்ட்லாம் இல்லை. டார்ச்சர்னால நான் முடிச்சுக்கிறேன், அதோட டெத், அது அதோட இது போக இன்னொரு வார்த்தை, என்னால் இன்னொரு திருமணம் பண்ணி என்னோட வாழ்றது எனக்கு அது அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை நான். ரெண்டாவது நான் வெளியில தான் பெரிய தைரியமாக நான் காட்டிக்கிட்டேன், நான் அப்படி இல்லைப்பா அப்படிலாம் சொல்ல போகும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டை ஏற்கனவே அந்த கார்லேயே எடுத்து சீஸ் பண்ணியிருக்காங்க. கார்லேயே சீஸ் பண்ணி கோர்ட்டுக்கு போலீஸ் ஆஃபீஸர் எடுத்திருக்காரு, இன்வெஸ்டிகேட்டர் எடுத்திருக்காரு. எடுத்து எனக்கு தெரிஞ்ச அட்வொகேட் மூலமாக அதை
court submit பண்ணிட்டாங்க, கிளியர் பண்ணியாச்சு.
கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க லேபரேட்டரி லேபரேட்டரி சார் கொஞ்சம் வருங்க, லேபுக்கு போயிடும். போயிடுச்சுன்னா அதில் அவங்க டெக்னிக்கலாக ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அது ஒன்றும் அது ஒன்றும் போதும் அவங்களுக்கு. அதில் வந்து ஃபேப்ரிகேஷன் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு எவிடன்ஸை வச்சே ட்ரையல் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலேயே அவங்க கண்டிப்பாக தண்டிச்சு போடுவாங்க. என்னுடைய கணக்கு, என்னுடைய இதில் கொடுத்துருவாங்க. இது போக ஃபர்தராக ஏதோ டௌரி டிமாண்டெல்லாம் இருக்க வரையும் அதெல்லாம் சொன்னாங்க. அதை அவங்க ஆர்டிஓ அவர் கொடு அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு. ஆர்டிஓ கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் ஒரு இன் அவர் அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை கொடுப்பாரு. அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் ஏதாவது எவ்வளோ யார் யார் எதை கொடுத்தாலும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் ட்ரையல் கோர்ட் அவங்க தான் பண்ணுவாங்க. அந்த இதில் இன்ன வரைக்கும் டிஎஸ்பி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. டெத் வித் இன் செவன் இயர்ஸ்னால அவங்க தான் பண்ணணும். அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இங்கே மட்டும் இல்லாமல் த்ரூ தமிழ்நாடுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா, பல இடங்கள்ல இந்த மாதிரி பச்சை பிள்ளைங்க செத்து போயிடுறாங்க. Demand of dowry or death within seven இயர்ஸுங்கிறது சட்டம். அது இது வந்து டெத் வித்தின் எத்தனை நாள் sir?
Seventy eight days.
அப்போ செவன்டி எயிட் டேஸ் அப்படின்னு தான் வருது. அதுல எல்லாம் பண்ணும்போது பெற்றவங்களுக்கு அந்த வலி இருக்கும், தாங்க முடியாது, வலி ரொம்ப வடு ரொம்ப நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வழக்குகள்லாம் எஸ்பி முன்னோர் வரும். அப்படின்னு மாவட்ட எஸ்பி இருக்கிறாங்க, அவங்களே முன் வந்து செய்யணும். ஆனால் மாவட்ட எஸ்பி இது மாதிரி வழக்குகளை இதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட இழைக்கப்பட்ட கொடூரம் இல்லையா, இது மாதிரி விசாரிச்சிருக்காங்கன்னா இது இவங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்கிறேன் பொதுவாக. ஆனால் தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில் இல்லை, தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில் இது பெரிய வருத்தம். நீங்கள் எஸ்பி எஸ்பி மாவட்ட எஸ்பின்னு சொல்லி பெரிய கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் முப்பத்தெட்டு எஸ்பி முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்க யாராவது ஒரு ஆள் இந்த கவர்மெண்ட்லேயோ இந்த நாலு வருஷத்துக்குள்ள இதே மாதிரி இன்சிடென்ட்ல இப்படி நடந்திருக்கு, பச்சை குழந்தைய கூட கொண்டுருவாங்க. இதெல்லாம் பெரிய gravest of the grave crime. என்னுடைய டியூட்டியில், என்னுடைய கடமையில் இதை நான் டியூட்டியில் இதை இது எனக்கு சார்ஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நான் எடுத்துக்கிறேன்னா, என் வாழ்க்கையில் காக்கி சட்டை போடல கொடியிலும் கொடூரமான குற்றம் இது வேற எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நான் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்கன்னா அவங்க இந்த சமுதாயத்தில் ஈடுபாடு இன்வால்மெண்ட் இருக்குங்கிறத நல்லா காட்டலாம். ஏற்கனவே போலீஸ் லெஜிட்டிமேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா போலீஸ் அதிகாரத்தையும் அதனுடைய செயல்பாட்டையும் பொதுமக்கள் வந்து அதை வச்சு பார்த்து நம்பிக்கை வைப்பாங்க. ஆ நல்லா இருக்குங்க, நேர்மையானவங்க. நம்ம இப்போ எங்கே பார்த்தாலும் போலீஸ் லெஜிட்டிமேட் அடி வாங்கி தூங்குது. போலீஸோட லெஜிட்டிமேட் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கே கூட பயமா இருக்கு, என்னை போலீஸ் ஆஃபீஸர் ஏற்றுக்கிடுவாங்களா அப்படி அந்த அளவுக்கு மனக்கவலை. எங்க பார்த்தாலும் ஸ்டேஷன்ல போட்டு அடிக்கிறான் இடிக்கிறான்ற. அப்போ சூப்பர்வைசரி இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. Super supervisory institution, additional D G, D G P, I G இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா? இவங்கெல்லாம் இறந்துட்டாங்களா? இல்லை ஒருவேளை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவங்க ஊமி ஆயிட்டாங்களா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய மாதிரிலாம் வருது. அப்படின்னா இவங்கெல்லாம் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது, காவல் நிலையங்கள்ல நடக்காது. இதனுடைய விளைவு வந்து எனக்கு ஒரு கடமை இருக்கு. நான் முப்பது வருஷம் இந்த காவல் நிலையத்தில் உழைச்சவன். இந்த காவல் நிலையத்தில் உழைக்க போகும்போது அதனுடைய பெருமையை சிர சிரமம் பார்க்காம மெது மெதுவாக கட்டி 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 இந்த எஸ்பியா இந்த மாவட்டமா அப்படிங்கிறது போலீஸுக்கு ஓரளவுக்கு சிறும பெருமை சேர்த்தணும் வந்து வெளிநாட்டுக்காரங்க உங்க மாதிரி பிரஸ்காரங்க சொல்லணும், சிறுமை சேர்க்காம இருந்தேன். அந்த கடமையில நான் வந்து இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் எஸ்பிஸ் வரணும், முக்கியமாக லேடி எஸ்பிஸ் வரணும். உதாரணத்துக்கு இது போக ஐஜின்னு ஒரு ஆள் இருப்பார் இங்கே. அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு கடமை இருக்கு, அவர் விட்டு விலக முடியாது. இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேலை தெரியல அப்படின்னா, வேலைன்னா நாலேஜ் ரிலேட்டிங் டு லா.
relating to procedure and practice regarding investigation. தெரியாதனாலையும் பய உணர்வுல அந்த கா பாக்ஸில் போய் நிற்க இவர் நிற்பார், கேள்வி கேட்பார். அந்த பாக்ஸில் நிற்கிறதுக்கு அவங்க பயந்துக்கிறாங்க. ஏன்னா ஹெவி ஹெட்டட் லாயர்ஸ் வந்து கிண்டி கிழங்கு எடுப்பாங்க. கிராஸ் கிழக்கெல்லாம் போகும்போது சில நேரங்களில் இன்சல்ட்டிங் கொஸ்டின்ஸ்லாம் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா பப்ளிக் லைஃப்பில் வந்துட்டோம்னா பெரிய பெரிய வேலைகளை கடமையில சொல்லும் போது சில சிராய்ப்பெல்லாம் ஏற்படத்தான் இதெல்லாம் இருந்துட்டு. ஏன்னா பொதுமக்கள் அவங்க சேலரி கொடுக்கறதுக்காக மட்டும், டேக்ஸ் கொடுக்கறதுக்கு மட்டும், சம்பளம் கொடுக்காததுக்காக மட்டும் நம்ம வேலை பார்க்கலாம். அப்படிப்பட்ட வேலை இல்லை. இந்த வேலை வந்து service to the cause of victims of crime. Repeat, service to the cause of victims of crime. That should be the religion of a police officer. Police ஆஃபீஸரோட மதம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மதமாக இருக்க முடியாது. ஏழைகளுக்கு, கிரைமால பாதிக்கப்பட்ட ஏழைகளுக்கு அவங்களுக்கு தொண்டு செய்யறது அவங்களுடைய மதமாக அவங்க ஏற்றுக்கிடணும் ஒவ்வொரு மாவட்ட எஸ்பியும். இது ஒரு பெரிய அட்வைசரியாக எடுத்து நான் ஏதோ பெரிய கிழிச்சவேன்னு சொல்ற மாதிரி எடுக்கக்கூடாது. நெகட்டிவ் அவங்க என்னைய பார்க்கக்கூடாது, முன் வரணும். இதுக்கு காரணம் என்ன, மொழி தெரியாதவங்களை கொண்டாந்து உள்ள தள்ளுறாங்க. நல்லா பேசுறா சார், ஏன் பேசுறான்னு வந்து எடுக்க வேண்டியதானே கேஸ. நல்லா தமிழ் பாடம்லாம் போடுறேன், நல்ல பாடியெல்லாம் பாடெல்லாம் போடுறாரு, வா உள்ள இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. சேலரி கொடுக்கறத வச்சு நான் ஒன்று சொல்லலை, உன்னுடைய இன்வால்மெண்ட் என்ன? குத்துக்கள் மாதிரி உட்கார முடியாது. கேட்டால் supervisor officer, all India officer, இது எவ்வளோ நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன்? எவ்வளோ நாளைக்கு? இப்போ கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ போலீஸ் லெஜிட்டிமேஷன் ஏற்றுக்கொள்ள தன்மை எங்க வந்து நிற்கிது? கிட்டத்தட்ட நெருக்கி பத்து இருபதுக்கு வந்துருச்சு. தொண்ணூறு பேர் போலீஸ் வேண்டாம்னு சொல்றக்கூடிய அளவுக்கு நிகழ்வு நடக்கும்போது எஸ்பிகள் முன்ன வந்து இந்த போலீஸினுடைய இமேஜை காப்பாற்றணும். அப்படி காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ்பி இந்த கேஸை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஒரு இது மாதிரி வழக்குகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பம் என்ன செய்யும்? எஸ்பியே வந்து விசாரிக்கிறார் சார், எங்களுக்கு மனசுல நல்ல தைரியம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கதா நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். That's all. இப்போ எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேளுங்க சார். இது அதிகமாக இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குது சார். டிஎஸ்பி பண்றாரு லீகலா, டாக்குமெண்ட் வைட்டல் டாக்குமெண்ட்டை சீஸ் பண்ணிட்டேன்னு அட்வொகேட் சொல்றாரு. இந்த அட்வொகேட் வந்து வழக்கமா எப்படின்னா விக்டிமுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது. விக்டிமுக்கு, விக்டிம்னா பாதிக்கப்பட்டவங்க இல்லை, பாதிக்கப்பட்டவங்களும் அரசு வக்கீல் இருப்பாங்க, அவங்கள தான் நம்பி இவர் இருக்கணும். இப்போ அப்படி காலம் கிடையாது. அவர் சில நேரங்கள்ல வழி தவறுவார். புரியுதா எதுக்குன்னு புரியுதா? அதுக்காக இவர் வாட்ச் டாக் மாதிரி இருப்பார். அதுக்கு தான் வச்சுட்டு சட்டத்திலே இடம் இருக்கு. இப்ப இல்ல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சட்டம் வந்துருச்சு. இவர் கூட வாட்ச் டாக்னா புரியுதா உங்களுக்கு? க்ளோஸா ப்ராசிக்யூஷனை ஃபார் பண்ணி இவங்களுக்கு உதவி பண்ண சார், கரெக்டா போதா இல்லையா பாரு. அதுக்கு வேண்டி இவங்களுக்கு இவர் கிளையண்டா இருப்பார். இவங்க இவங்கெல்லாம் ஏழைகளுக்கு இல்லாம போயிடும். வசதி படைகளுக்கு மட்டும்தான் கிடைக்க முடியும். ஏழைகளுக்கு இது கிடைக்கல. ஏழைகளா இருந்தாலும் சத்தியமா கிடைக்கவே கிடைக்காது. அது ஏழைகளுக்கும் கிடைக்கிற மாதிரிலாம் வாய்ப்பெல்லாம் வந்தா நல்லா இருக்கும். ரைட், வேற எதுவும் கேள்வி இருக்கா சார்? கேள்விகள்.
ஐயா, இந்த இதில் வந்து அந்த நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த வாய்ஸ் நோட்டு, அது வந்து இன்னும் அந்த ஆமாங்க.
வாய்ஸ் ரெக்கார்டர் சார், பாப்பா வந்து அப்ப தகப்பனுக்கு கொடுத்தது, அது ஏற்கனவே கோர்ட்ல கொடுத்து சார், கரெக்டா சீஸ் பண்ணியிருக்காங்க. மொபைல் போனே எடுத்திருக்காது. வைவோ விவோ what sir sir எனக்கு தெரியாது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட். விவோ அப்படிங்கிறத கோர்ட்ல கொடுத்துருக்காங்க. கோர்ட் வந்து லேபுக்கு அனுப்புவா. லேப்னா ஃபாரன்சிக் லேப்டாரி. அதில் போட்டு அவங்க வந்து எதுவும் அதில் கரெக்டாக இருக்கு, அதாவது மெட்லிங் ஆர் எடிட்டிங்லாம் இல்லைங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அவங்கள வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பிலாம் சொல்ல அது வேணும்பாங்க, சில பேர் எங்களை வேணாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க டெக்னிக்கலாக அவங்களாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் advocate will closely follow. Is an young lawyer, you will definitely, I have belief in him. Secondly
வழக்கு தாமதமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு
சார், தாமதம்னா நல்லா பார்க்கணும். தாமதம்னா ஒரு இலக்கு இருக்கும், அதுக்கு ஓடுறதுக்கு தாமதம்னா அந்த இலக்கே என்னன்னு தெரியாதே, இப்போதானே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வழக்குல சார் அதே மாதிரி தெரிஞ்சு அபெட்மெண்ட்ல வரும். சூசைடு இவங்க சூசைடுக்கு டை டிமாண்ட் ஆஃப் டௌரியும் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்கன்னு இருந்தது உண்மையே சொல்றா. இவங்கெல்லாம் பணக்கார விட்டாளுங்க, பணக்காரன்னு சொல்ல முடியாது, பொருள் படைச்சவங்க, செல்வந்தர்கள். பொய்யவோ மிகைப்படுத்தி சொல்றதுக்கு எல்லாம் வேண்டிய வாய்ப்பெல்லாம் இல்லை, அதுக்கு வேண்டியது இருக்கு. ரெண்டாவது பச்சை பையன் அங்க ஒருத்தர், இவர் is a child witness. ஐயாவுக்கு எவ்வளவு வயது? Fourteen years is a child. இவருடைய எவிடன்ஸை கண்டிப்பாக கோர்ட்டில் ப்ரொடியூஸ் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். அட்வொகேட்டுக்கு சொல்லி கொஞ்சம் அந்த டிஎஸ்பியினுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். மெயில் ஐடிக்கு ரிக்வஸ்டிங்காக எழுதுங்க, அவரை உள்ளத்தை பாதிக்காத மாதிரி, டோவரை டாமினேட் பண்ணி மிரட்டிடாம கொள்ளாம அந்த வாய்ஸை ரொம்ப kindly have the child witness number one, principal witness number two, principal அவங்களோட wife and the principal witness is brother. இவர்கிட்ட ரெண்டு மணி நேரம் அந்த பாப்பா பேசியிருக்கு Australia. You are in Australia, he was in Australia. ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறதுனால இவங்க எல்லாத்தையுமே இவங்களுடைய எவிடன்ஸை வந்து என்னைக்கும் பேப்பர் எடுத்து எழுதுவாங்க எஸ்ஐ. இது தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன், எல்லா பொதுமக்களும் பார்த்துக்கோ. என்னைக்கு பேப்பர் எடுத்து எழுதுறாங்களோ எஸ்ஐ எழுதுவாங்க, இன்ஸ்பெக்டர் எழுத, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பைசாவுக்கு லாயக்கு இல்லாது. இன்னைக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆடியோ வீடியோல தான் ரெக்கார்ட் பண்ண. ஆடியோ வீடியோ இல்லைன்னா எழுத போகும்போது படிச்சு பார்த்தீங்கன்னா யார் சொன்னா மூஞ்சி பாவம்னா அது எழுத்துல இருக்குமா? இல்லை. இதுல பார்த்து இப்போ நான் பேசுறது அம்புட்டு அதில் எழுதுகிறீங்க. என்னுடைய உணர்வு, முகம், எக்ஸ்பிரஷன் எல்லாமே கோர்ட்டுக்கு தெரியும். ரியலா நடக்கிறத கொண்டு போய் அப்படியே கிராஃபிக்கா காட்ட போகும்போது அது சட்டத்துல இடம் இருக்கு. ரொம்ப நாளா வந்துருச்சு. இதை போலீஸ்ல பண்றதே கிடையாது. பண்ணிட்டு என்ன செய்வாங்க, இவங்களை எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு திருப்பி அதை போட்டு காட்டணும். உதாரணத்துக்கு இதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் என்னோட இட்ட திருப்பி போட்டு காட்டுறீங்க, பாக்குறேன். பார்த்த பிறகு திருப்பி கே சார் எப்படி கரெக்டா இருக்கு, நான் என்னைய கேட்டீங்க, நான் சொன்னேன், திருப்பி போட்டு காட்டுனீங்க, நான் பார்த்தேன், நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி அதில் ரெக்கார்ட் ஆகின்னு ஒரு அட்டஸ்டேஷன் நான் கொடுப்பேன். அதை கொண்டு போய் கோர்ட்டில் அவங்க போய் கொடுக்கணும். இதுதான் இதுதான் பண்ணணும் போலீஸ்ல. என்னைக்கு பேப்பர் எடுத்து எழுதுனா அது ஊரே மாத்திர வேலை. அது ஒன் சிக்ஸ்டி ஒன்ல எழுத பேப்பர் எழுதுவான், கீழே இவங்கள்ட்ட கையெழுத்து வாங்க மாட்டாங்க, எழுதுன இவங்கள்ட்ட கொடுக்கவும் மாட்டாங்க காப்பி, சட்டத்தில் இடம் இல்லை. ஸோ நம்மளுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இதுன்னா என்னையும் நீங்கள் விசாரிக்கிறீங்க, நான் எனக்கு பின்னாடி ஒரு ஆள் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கார், என்னுடைய டிரைவர். எனக்கும் ஒரு காப்பி கிடை கேட்டால் கொடுப்பீங்க, கொடுக்க மறுத்தீங்க, என் டிரைவர்கிட்ட இருக்கு, ரெண்டுக்கும் இருக்கு. டோட்டலாக பார்த்தோன்னா எத்தனை வார்த்தைன்னு வந்துடும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா எத்தனை வார்த்தை வரும், அதில் மேனிப்புலேஷனுக்கு வாய்ப்பே இருக்காது. That's also. Next.
ஐயா, அந்த இவங்க மதர் இன்லாவை வந்து அந்த கைது பண்றதுல கொஞ்சம் தாமதமாகிட்டு இருந்தது. அந்த பைண்டிங் மேட்டர் இதுல.
உண்மை இல்லையா சார்? ரைட் சார், தாமதம்லாம் ஆகட்டும். இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்களா இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போடுறதுனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா சார், இதில் அரெஸ்ட்டுங்கிறத பெருசாக எடுத்துக்கிட கூடாது. என்ன காரணம்னா, பெரிய இன்வெஸ்டிகேட்டராக இருந்தால் அரெஸ்ட் பண்ணாமல் ஓட விட்டு தான் நாங்கள் எவிடன்ஸ் எடுப்போம். அது உங்கள்கிட்ட பேச முடியாது. ஓட விட்டுக்கிட்டே இருப்போம், ஓட விட்டு எவிடன்ஸ் எடுப்போம், ஓட விட்டு அவன் அப்ஸ்காண்டி ஆகி ஃபியூஜிட்டிவ் ஆகி சொல்லிலாம் எடுப்போம். அதை பேப்பரில் ஓப்பனாக பேச முடியல எனக்கு.
எவ்வளோ பெரிய இன்வெஸ்டிகேட்டர் என்னையும் சில பேர் குதறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறிக்கிட்டு தான் இப்போ ரிட்டையர்ட் ஆன லைஃப்பில் ரிட்டையர்ட் ஆன பிறகு அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. கோயில்களுக்கு பார்க்குறேன், கோயிலுடைய தெய்வ விக்கிரகங்களை அதை அது சம்மந்தமாக பார்க்குறேன். இந்த மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் the rare கேசஸில் ரொம்ப எனக்கு இது மாதிரி இது மாதிரி பிரச்சனை நடக்கும் போது பார்க்க போகும்போது பழைய போலீஸ் ஆஃபீஸர் நான் நான் ஒரு வழக்கை சேலத்தில் கையாண்டேன். அந்த வழக்கு வந்து செத்து போன பாப்பா வந்து பதிமூணு வயசு பாப்பா, ஸ்ரீமதின்னு சொல்லுவாங்க அவள் பேர். அவள் ஆத்தா பேர் விஜயலட்சுமி. அவளுக்கு இருபத்தி மூணு வயசு. அவள் அந்த லாக்டேட்டிங் மாதிரி தானே பால் கொடுப்பா பாப்பா, அந்த ஸ்டேஜில் இருக்கா. அவளை ரேப் பண்ணி கொண்டு போட்டாங்க. ரெண்டையும் கொண்டு போட்டு தீயை வச்சு கொளுத்தி டௌரி சூசைட்னு காட்டிவிட்டான் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பியும் ஏடிஎஸ்பியும் ஒரு பொம்பளை ஏடிஎஸ்பியும் எல்லாம் விசாரிக்கிறாங்க. அஞ்சாவது நாளில் நான் எனக்கு எங்கே எது செத்தாலும் வீடியோவும் ஃபோட்டோ காப்பியும் எனக்கு வரணும். ஃபோட்டோ காப்பியை பார்த்த உடனே ரெண்டு ரெண்டரை மணிக்கு ரிட்டையர் ஆவேன். விடிய காலையில் ரெண்டரை மணிக்கு காலையில் ரிட்டையர் ஆகணும், படுக்கணும். காலையில் அஞ்சரைக்கு எந்திரிப்பேன். ரெண்டரை மணிக்கு பார்க்க போகும்போது I detected, no this is murder, bring the car. எடுத்துட்டு நேராக போகிறோம், ஏற்காடு போய் தூக்குறோம், எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் கொண்டு வரோம். மற்றது கேட்காதீங்க, க்ளீனாக கல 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 கலன்னு சொல்கிறேன். இன்னைக்கு அவனுக்கு ஐம்பத்தி நாலு வருஷம் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கேன். குற்றம் நடந்தது ரெண்டாயிரத்தி மூணு. இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு யோசிச்சு பாருங்க. அரெஸ்ட் ஆனதுலேருந்து அவன் வெளியவே வரல, பெயிலும் கிடையாது, ட்ரையல்ல அப்படியே ஒட்டி தண்டனை வாங்கி உள்ள வச்சிருக்கேன். என் கடமையை நான் ஒழுங்காக தான் செய்கிறேன், சம்பளத்துக்காக நான் செய்யவே இல்லை. அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஐடல் விங்ஸில் இருபத்தொம்போது மாதம் நான் வேலை பார்த்தேன், ஒத்த பைசா கூட சம்பளம் வாங்கலை, நம்பவே மாட்டீங்க, தெய்வ சத்தியம். ஹைகோர்ட்டு எனக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணாங்க, அதையும் நான் வாங்கிக்கல. பீத்திக்கிறதுக்காக சொல்லலை, இன்வால்மெண்ட் வேணும். என்ன கொடு மேலே போக போகிறோம், கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நல்லா ஒழுங்காக செலவழிச்சுட்டு உங்கள் மாதிரி ஆளுகள்கிட்ட மனுஷன் நல்ல வேண்டாம் அவன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். ஐயோ கேப்ப முள்ள ஒன்னா நம்பர், ஐயோ இந்த மீசக்காரன் போகிறான் பாருங்க, இவன் மாதிரி ஒரு கேவலமானவன் கிடையாது, குள்ளி அடிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஸோ அதுக்காக நான் செஞ்சிருக்கேன். போதும் சார், நெக்ஸ்ட்.
சரி, திருப்புவனம் இதில் அந்த நிகிதா வந்து அவங்க தான் காரணம், அந்த புகார் கொடுத்த நடிப்பில் அவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவல்கள் இப்போ போயிட்டு இருக்குங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
மர்டருக்கு சார் இன்வெஸ்டிகேஷன் போகிறாங்க, ஹைகோர்ட்டில் போகிறாங்க. இதில் எப்படி நீங்கள் சொல்கிறதுக்கு சார் ப்ரெஸ்ஸுக்கு நிக்கிதாவோ அந்த அம்மா கிக்கிதாவோ டக்கிதாவோ what ever it is, அந்த அம்மா வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறா, கையில் கொடுக்குறான்னு, சாரி வெரி சாரி, அந்த அம்மா யாருன்னே தெரியாது, அதனால் டிஸ்ஆனரிஃபிக் சிங்குலரில் பேசுறது நல்ல இல்லை. அந்த அம்மா கொடுக்குறாங்கன்னு சொல்லிக்க சில பேர் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் தகவல் காவல் நிலையத்துக்கு போயிருக்கு ஃபோனில். ஃபோன் தகவலை வச்சு எஃப்ஐஆர் போட முடியாது, எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. அப்போ அவன் என்ன செஞ்சிருக்கான் அந்த இன்ஸ்பெக்டர், நீங்கள் நேரடியாக வந்து கொடுக்குற ஆன்லைனில் ரிப்போர்ட் அனுப்புங்க அவர் சொல்லணும். இன்ஸ்பெக்டர் ஆன்லைனில் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாளைக்கு கூட இந்த அம்மா காலையில் வரலாம். வந்த பிறகு சார் நான் ஏற்கனவே ஆன்லைனில் கொடுத்துட்டேன் அப்படிங்கும்போது அந்த ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணணும். நல்லா பாருங்க, இது வந்து மெசேஜ், நல்ல கேள்வி சார். இந்த மெசேஜ் தமிழ்நாடுக்கு ஃபுல்லாக போகட்டும். எந்த காவல் நிலையத்திலும் உங்களுக்கு ரசீது கொடுக்குறாங்களா?
நீங்க ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரசீது கிடைக்குதா உங்களுக்கு? ரசீதுக்கு ஒரு விலை வாங்குறாங்க, தெரியுதா இல்லையா? அது சொல்ல மாட்டேங்கிறீங்க. ரசீதுக்கு ஒரு பிரைஸ் இருக்கு, புரியலையா? பிரைஸ்னா மேற்படி, மேற்படி சில்லற, அதான் நீங்க லஞ்சம்பிங்க, நம்ம மேற்படி பாக்ஷீஸ் வாங்குவோம் நம்ம.
அதான் புரியுது. ஆ ஆமாங்க, ஆமாம்.
இதுக்கு ரசீதுக்கு ஒரு வாட்டை இருக்கணும், இருக்கட்டும். எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கணும்னா கொடுங்க சார், பத்து ரூபா கொடுங்கன்னா ஒரு வேற வழி இல்லாமல் கொடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசீதுங்கிறதே கிடையவே கிடையாது. நல்ல கேள்வி சார். மதுரையில் ஒரு ஐஜி வந்து சொல்றார், எல்லா கம்ப்ளைண்ட்டுக்கும் சிஎஸ்ஆர் கொடுங்கன்னு சொல்றாரு. அது ஹிந்து பேப்பர்ல பெரிய பேப்பர், அவங்களுக்கு லாயர்லாம் இருக்கிறாங்க, அதுல வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அநியாயம் நொந்துட்டு அதை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரசீது, நீ யார் ரசீதை கொடுக்கறதுக்கு? ரசீதுன்னா சிஎஸ்ஆர் போறது நீ யாரு? ஏதோ ஒரு புண்ணியமா இப்போ ஒரு பைத்தியக்காரன் இந்த சிஎஸ்ஆர்னு ஒன்னு அந்த காலத்துல கண்டுபிடிச்சு போட்டு போயிட்டான் ஒரு டிஜிபி லெவல்ல. மரியாதைலாம் இல்லவே இல்லை அவங்களுக்கு. என்ன காரணம்? அதனால வந்த வினை என்னன்னா, இந்த சிஎஸ்ஆர்ல எங்கிட்டும் பணம் எங்கிட்டும் பணம், கேஸை ரெஜிஸ்டர் பண்ணாம கோர்ட்டுக்கு தெரியும் சார். கோர்ட்டுக்குன்னா ஜுடிஷியல் நீதிமன்றத்துக்கு தெரியாம காவல் நிலையத்துல நடக்குது இல்லையா, எல்லாமே இல்லீகல். திருப்பி திருப்பி சொல்லுங்க, ஏதா இருந்தாலும் என்கொயரியோ எஃப்ஐஆரோ இன்வெஸ்டிகேஷனோ எதுவுமே யாருக்கு சொல்லணும்? மேஜிஸ்ட்ரேட், ஜூரிஸ்டிக்ஷன் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு வார்த்தை ரைட்டிங்ல போய் கொடுத்துடணும். அப்படின்னா இவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை அடுத்த செகண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி, கைது செய்யக்கூடிய குற்றம் ரெஜிஸ்டர் பண்ணி குவிக்கஸ்ட் டயத்துல அரை மணி நேரத்துல கோர்ட்டுக்கு போயிடணும். கோர்ட்டுக்கு போயிட்டா ஜுடிஷியல் ஓவர் சைட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. அப்படின்னா அந்த மேஜிஸ்ட்ரேட்டுடைய கண்காணிப்புக்குள்ள உள்ள வந்துடும், அவருக்கு தெரிஞ்சிடும் ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா. எதுக்கு கொடுக்குறாங்கன்னா பெயில் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு அவருக்கு ஒரு, ஏன்னா எக்கச்சக்கமா கிரைம் நடக்கு, சமுதாயத்துல பீஸ் போயிடுச்சு, அப்ப பெயிலை டைட் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு சொல்லியிருக்காங்க. ஆனா அது இல்லாம ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகாரி ஒரு டெலிவிஷன்ல இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதாவது எஃப்ஐஆர் போடாம இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், என்கொயரி பண்ணலாம் சொன்னா எங்க நீங்க போவீங்க? ஒரு டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் பண்றீங்க, நீங்க பண்றாங்க, தப்பா சொல்லல சார், பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க. அது பெரிய நியூஸா வேற சொல்றாங்க. எஃப்ஐஆர் போடாம இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம், இல்ல என்கொயரி பண்ணலாம், அது ப்ரிலிமினரி இன்கொயரி, என்கொயரி இல்ல இன்கொயரி, இதெல்லாம் பண்ணலாம், சம்மன் வேற பண்ணலாம்னு வேற சொல்றாரு. Deadly illegal. அதை தான் நீங்க சொன்ன என்ன ஒரு திருப்புவனத்துல செஞ்சது. எஃப் கோர்ட்டுக்கு போகாம எஃப்ஐஆர்னா சார் கோர்ட்டுக்கு போயாகணும் அப்படின்னா எஃப்ஐஆர் போடலாம், கோர்ட்டுக்கு தெரியலன்னு அர்த்தம். அப்ப கோர்ட்டுக்கு தெரியாம என்ன செய்யறாங்க? களவாணித்தனமா இன்வெஸ்டிகேஷன். அந்த investigation wrongful investigation, illegal investigation. உடனடியா எவன் பண்ணா அவன் அவனுக்கு மேல இருக்க சூப்பர்வைசர் ஆஃபீஸர் எஸ்பியை போட்டு தள்ளணும். அப்பதான் டைட்டா sir. Power corruption, absolute power corrupt absolutely. போலீஸ்ல இருக்கக்கூடிய பவர் எக்கச்சக்கமான பவர். இது பொதுமக்களை காப்பாத்துறதுக்காக கொடுக்க பவரை ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும். அதுக்காக தான் போலீஸ் ஆஃபீஸர் வந்து எஸ்பியா இருக்கிறவன் என்ன செய்யணும்? வாட்ச் டாக்னா நாய் மாதிரி வாட்ச் பண்ணணும். அல்சேஷன் மாதிரி மைக்கிலே நான் கிடப்பேன், எங்க இருக்கு எங்க இருக்கு, எக்கச்சக்கமான ஐம்பத்தேழு போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க இருந்து குற்றம் பண்ண எனக்கு தெரியாது, பேசிக்கிட்டே இருப்பான் அவங்கள. என்னைய போலீஸ் லூஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க அந்த காலத்துல, எக்ஸ்ட்ரீம் போலீஸ் ஆஃபீஸர் வேற வேற சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா குற்றம் நடந்துடக்கூடாது. உங்க நீங்களே இருக்கிறீங்க சார், உங்களுடைய வருமானம் என்ன நான் கேட்க விரும்பல. உங்க வீட்டுல ஒரு குற்றம் நடந்துச்சு, அதை ரெஜிஸ்டர் பண்ணலன்னா எவ்வளவு வருத்தப்படுவீங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு எட்டு பவுன் நகையை தாலி கொடியை அஞ்சு பவுன் நகையை வீட்டில் இருக்கிற பொம்பளையால அறுத்துட்டு போட்டான், உள்ள புந்து அடிச்சுட்டு போட்டான், அறுக்க போகும்போது இழுத்துருக்காக கத்தியை வச்சு கிழிச்சு போட்டான்னா எவ்வளோ கஷ்டப்படுவீங்க. நான் அதை ரெஜிஸ்டர் பண்ணாமல் நாலு நாள் அஞ்சு நாள் இல்லாமல் சிஎஸ்ஆர் போட்டு விசாரிச்சேன்னா என்ன அநியாயம் இதெல்லாம். ஸோ இது மாதிரிலாம் பண்ண முடியாது. அப்போ ப்ரிலிமினரி என்கொயரிங்க போது ரெண்டாவது பிஏ அப்படின்னு பண்ணிக்கிட்டு விட்னஸ் எல்லாம் சம்மன் பண்றாங்க. அது ரொம்ப ரொம்ப இல்லீகல். சம்மன் பண்ணக்கூடாது. ஏன்னா எஃப்ஐஆருக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு நம்பர் சொல்லுங்க, எஃப்ஐஆருக்கு அந்த பழைய கோடு நூற்றி ஐம்பத்தி நாலு எஃப்ஐஆருக்கு. எஃப்ஐஆர் போட்ட பிறகு சம்மன் கூப்பிடுங்க, விட்னஸை கூப்பிடுங்க, அது நூற்றி அறுபது. நூற்றி ஐம்பத்தி நாலே போடலை, நூற்றி அறுபது ஆறு எப்படி வரும்? நூற்றி அறுபதுல சம்மன் நூற்றி ஐம்பத்தி நாலு போடலையே நீ அப்படின்னா கோர்ட்டுக்கே கொடுக்காம இல்லீகல், பேட்டன்ட்லி இல்லீகல். அது மாதிரி எங்க நடக்குதோ அந்த கவர்மெண்ட்ல இதெல்லாம் ஜீவோ போட்டு அந்த சிஎஸ்ஆரை வந்து பண்ணணும்னு நினைக்க கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால ஏதாவது ஒரு புண்ணியவான் ஹைகோர்ட் ஜட்ஜி இந்த சிஎஸ்ஆருங்கிற இந்த சனியை முடிச்ச டாக்குமெண்ட்டை ஒழிச்சு இல்லீகல்னு சொல்லி எழுதி போட்டாங்கன்னா மிகப்பெரிய எல்லாரும் பத்தாயிரம் பப்ளிக்கை கொண்டு அந்த ஜட்ஜோட போட்டோவில் காலில் கூட வந்து கொடுக்கலாம். பெரிய விஷயம். லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் சில்லறை சில்லறை வாங்கிட்டு போனாலும் பரவாயில்ல, கோர்ட்டுக்கு தெரியாம உள்ள தூக்கி போட்டு அடிக்கிறது. அதுல திருப்புவனத்தில் எஃப்ஐஆர் இல்லாம தானே சார் அடிச்சது, சொல்லுங்க. எஃப்ஐஆர் போட்ட பிறகு அடிச்சாங்களா, எஃப்ஐஆர் இல்லாம அடிச்சு ஆ அது உலகத்துக்கே தெரியுமே. எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா என்ன தோணும் சார்? எஃப்ஐஆர்னா பெரிய மண்ணாங்கட்டில் தகவலை ரெஜிஸ்டர் பண்ண கேஸு கிடையாது. அது புரிஞ்சுக்கிறோம். கேஸுங்கிறது சார்ஜ் ஷீட் போடும்போது கேஸு. தவறா பிரஸ்ல பேசுறாங்க பல இடங்கள்ல, பெரிய பெரிய பிரஸ்ல கேஸ் போட்டாங்க சார் அப்படின்னு. எஃப்ஐஆர் அது கிடையாது. தகவலை ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போயிடும். அது தகவலை ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பீங்க இல்லையா, அது போலீஸ் ரிப்போர்ட், அதை தான் சார்ஜ் ஷீட் பார்க்க. சரிதானா? சார்ஜ் ஷீட் சொல்லக்கூடாது, போலீஸ் ரிப்போர்ட். அதுக்கு தான் கேஸ். கோர்ட்ல போடுறதுக்கு பேர் தான் கேஸ். நீங்க போட்டாலும் சரி, நான் போட்டாலும் சரி. ரைட்.